கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மரித்தோரிலே முதல் பிறந்தவருமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இன்னொரு முறையாக இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். கடந்த வாரத்தில் நம்ம தியானித்திருந்தோம். இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமைகளை குறித்து நம்ம என்ன பண்ணோம், தியானித்து வந்தோம். ஆதாமை குறித்து நாம் பார்த்தோம், ஆபிரகாமை குறித்து நாம் பார்த்தோம். தாவீதுக்கு இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தின் வல்லமை இல்லை, ஆனால் நமக்கு இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தின் வல்லமை கொடுக்கப்பட்டது சொல்லி பார்த்தோம். போன வாரத்தில் நாம் பார்த்தோம் 1 யோவான் 1:7 அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்ம என்ன பண்ணுகிறது, சுத்திகரிக்கிறது. இப்போ ஜனங்கள் எதுக்காக நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ்கிறோம், ஊழியர்கள் நாம் எதுக்காக இயேசுவை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ்கிறோம் சொல்லி ஒரே ஒரு நோக்கம், நம்ம என்ன செய்ய வேண்டும்னா பரலோக ராஜ்யம் அடைய வேண்டும் என்று சொல்ல நம்முடைய எல்லா காரணங்கள், எல்லா நோக்கங்கள், எல்லா வாஞ்சியாக நாம் என்ன பண்ணுகிறது இருக்கிறது. அது வேதம் சொல்கிறது, பரிசுத்தம் இல்லாமல் நம்ம என்ன பண்ண முடியாது, பரலோகம் போகவே முடியாது. அது ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, நார்மலாக இருக்கிற மனிதர்களாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ண முடியாது, பரலோகம் போக முடியாது. வேதம் சொல்றது பாருங்க, தேவன் என்ன சொல்றாருன்னா, நான் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் என்ன பண்ணுங்க, பரிசுத்தரா இருங்க சொல்லி என்ன பண்றாரு அவர் சொல்லுகிறார். 1:15 வாசிக்கிறோம், உங்களை அழைத்தவர் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடவடிக்கை எல்லாவற்றிலும் என்ன பண்ணுங்க, பரிசுத்தமா இருங்க சொல்றார். அப்ப நம்ம நடவடிக்கை என்ன பாருங்க, நாம் பேசுகிறதான வார்த்தையில, நாம் பார்க்கிறதான பார்வையில, நாம் நடக்கிறதான நடையில, நாம் உடுக்கிறதான உடையில, சிந்தனையில பாருங்க, நம்ம செயலில் பரிசுத்தமா மாறி நம்ம என்ன பண்ணலாம், ஊழியக்கார ஜனங்களை விசுவாசியில நம்ம என்ன பண்ணலாம், ஏமாற்றலாம். ஆனா நம்ம மெயின் கான்செப்ட் எதில் பார்க்கும்போது சிந்தையில பரிசுத்தமுள்ளவர்களாக என்ன பண்ண வேண்டும், வாழ வேண்டும். நாம் நினைக்கிறதான நினைப்பில பரிசுத்தமுள்ளவர்களாக வாழும்போது தேவனாக கர்த்தர் நிச்சயமாக நம் நினைவை அறிந்திருக்கிறார். அவர் சொல்ற காரணம் என்னன்னா, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், ஆனா நம்ம ஆராதிக்கிற தேவனாக கர்த்தர் நம் இருதயத்தை அவர் பார்க்கிற தேவனா இருப்பதனால அவர் உங்கள் இருதயத்தை பார்த்து உங்களுடைய தேவையை நிச்சயமாக இயேசுவின் நாமத்தினால அவர் சந்திக்க அவர் உண்மையுள்ள தேவனாக அவர் காணப்படுகிறார். நாம் தொடர்ந்து சில வசனங்களை நம்ம தியானித்து நாம் கடந்து செல்வோம். எபிரேயர் நிருபம் 11ஆவது அதிகாரம் 31ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோடு கூட ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்கள் கூட சேதமாகாது இருந்தால் சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். இதனால இந்த வேசியாக விபச்சார ஸ்திரியாக இருக்குதானே இந்த ராகாப்பை குறித்து நம்ம என்ன பண்ணுகிறோம், நாம் தியானிக்க நம்ம இருக்கிறோம். இந்த ரூத் சரித்திர புஸ்தகத்தில் வாசிக்கிறதான போவாஸ் தான் யாருன்னு பார்க்கும்போது இந்த ராகாப்புடைய மகனாக என்ன பண்ணுகிறான், காணப்படுகிறான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது என்ன பண்றாங்க, போவாஸ்ல இருந்து என்ன பண்றாங்க, ஈசாய் பிறக்கிறாரு. ஈசாய் மூலமாக தாவீது பிறக்கிறாரு. தாவீது வம்சத்துல இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னா பிறக்கிறார் சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், பார்க்கிறோம். அப்ப பாருங்க, இயேசு எந்த சந்தையிலிருந்து வராருன்னா 4 பேர் 5 பேர் பெண்களை நம்ம என்ன பண்ணுறோம் பார்க்கிறோம். விபச்சார சந்தையிலிருந்து இயேசு என்ன பண்றாரு, பிறக்கிறார். அப்ப இயேசு எதுக்காக இவர்களை என்ன பண்ணானா, என்ன பண்றாரு சொல்லி பார்க்கும்போது அவர்களை அவர் என்ன பண்ணுகிறார்னா மன்னிக்கிற தேவனாக அவர் என்ன பண்ணுகிறார், காணப்படுகிறார். இந்த அன்பு ஜனங்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு சொல்லுதான காரியம் என்னன்னா, கிறிஸ்துவாக இருக்கிற நீங்களும் நானும் ஊழியக்காரர் இருக்கிற நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியம்னா, பிறரை வந்து நம்ம என்ன பண்ணோம், நேசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பிறரை வந்து நம்ம என்ன பண்ண வேண்டும், மன்னிக்கிற பிள்ளைகளாக என்ன பண்ண வேண்டும், இருக்க வேண்டும். பாருங்க, நேற்று தினத்துல யூடியூப்ல ஒரு காரியத்தை பார்க்கும்போது ஒரு ஊழியர் என்ன பண்ண ஸ்டேட்டஸ் போட்டிருந்தார். என்னன்னு பார்க்கும்போது, ஒருவர் என்ன பண்ணனா பிறரை வந்து என்ன பண்ணோம், நேசிக்க வேண்டும் சொல்லி வேதம் நம்ம சொல்லுது. ஆனா நம்ம பார்க்கும்போதுனா நம்ம நாம என்ன பண்றோம், நேசிக்கிறோம். நம்ம குடும்பத்தை நேசிப்பது போல, நம்ம மனைவி பிள்ளைகளை நேசிப்பது போல பிறரை நம்ம என்ன பண்ணுவதில்லை, நேசிப்பில்லை. வேதம் நம்ம சொல்லப்பட்ட வார்த்தை கட்டளை என்னன்னு பார்க்கும்போது, உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல பிறரிடத்திலையும் அன்பு கூறும்போது தான் தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம என்ன பண்ணுகிறோம், நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக நம்ம என்ன பண்ணுகிறோம், இருக்கிறோம். அப்ப பாருங்க, இந்த ராகாப் ஸ்ரீ என்ன பண்றாங்க, இயேசுனுடைய ரத்தத்தை என்ன பண்றாங்க, உபயோகப்படுத்துறார்கள். நல்லா கவனிக்கணும். இந்த ராகாப் யாருன்னா நம்முடைய இனத்தாரை இவர்கள் என்ன பண்றதில்ல, சேர்ந்ததில்லை. யூதா கோத்திரமோ 12 கோத்திரத்துல ஏதோ ஒரு கோத்திரமோ இல்லை. இவங்க யாருன்னா புறஜாதி. புறஜாதியான ஸ்திரீ அந்த ராகாப் என்ன பண்றாங்கன்னா இயேசுவை விசுவாசிக்கிறாங்க. அந்த புறஜாதியான அந்த ராகாப் இயேசுவை விசுவாசிக்கும் போது அவங்க அந்த விசுவாசத்தின் பலனை அவர்கள் என்ன பண்றாங்க, பெற்றுக்கொள்றாங்க. நான் அதே முறை போதிக்கிறதான காரியம் என்னன்னா, உங்களுக்கு எந்த சூழ்நிலை வந்தாலும் நீங்க தேவ சமூகத்துல விசுவாசம் வைக்கும் போது தேவ மகிமை நீங்கள் காண்பீர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனா பாருங்க, நான் இயேசு ஏற்றுக்கொண்டு இருக்கிறேன், காணிக்கை கொடுக்குறேன், தசமா கொடுக்குறேன், சபைக்கு வரேன், ஜெபம் பண்ணுகிறேன், பாட்டு பாடுறேன், தேவனை ஆராதிக்கிறேன், பைபிள் படிக்கிறேன், ஊழியம் செய்கிறேன், எல்லாம் செய்யறேன். நம்ம என்ன பண்ணுவோம், மாத்தட்டி சொல்லிக் கொள்வோம். ஆனா தேவ சமூகத்தை நம்ம என்ன பண்ணுவதில்லை, விசுவாசம் வைப்பதில்லை. வியாதி வந்தா விசுவாசம் வைப்பதில்லை, கடன் பிரச்சனை வந்தா விசுவாசம் வைப்பதில்லை, கண்ணீர் வந்தா விசுவாசம் வைப்பதில்லை, கவலைகள் வந்தா விசுவாசம் வைப்பதில்லை. விசுவாசம் வைக்காமல் என்ன பண்ணுகிறோம், வாழ்ந்து கொண்டு வரோம். அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரணம், தேவ சமூகத்தில் நம்ம என்ன பண்ணோம், விசுவாசம் வைக்கிற பிள்ளைகளாக இருக்கும்போது தேவ நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இந்த இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தின் வல்லமை குறித்து நம்ம என்ன பண்ணுகிறோம், போதித்து கொண்டு வருகிறோம். இதனால இதுக்கு ஆதாரமாக இன்னொரு வசனத்தை நம்ம என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். யோசுவா 2:5 இப்படியாக சொல்லுறது, வாசலை அடைக்கும் நேரத்தில் இருட்டு வேளையிலே அந்த மனுஷர் புறப்பட்டு போய்விட்டார்கள். அவர்கள் எங்கே போனார்களோ எனக்கு தெரியாது. அவர்களை சீக்கிரமாக போய் தேடுங்க, நீங்கள் அவர்களை என்ன பண்ணலாம், பிடித்துக் கொள்ளலாம். இந்த ராகாப் ஸ்ரீ யோசுவா அமைச்சர் இந்த ரெண்டு வேவுக்காரர்கள் என்ன பண்ண தேடி வரும்போது இங்க ஒரு பொய்யை சொல்லி அவங்க என்ன பண்ண, வீட்டின் மேல் வீட்டில் அவங்கள வைத்து என்ன பண்றாங்க, காப்பாத்துறான். இந்த இடத்துல இந்த ராகாப் என்ன பண்றாங்க, பொய் சொல்லுகிறார். வேதம் சொல்லுறது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளைன்னா பொய் சொல்லாதிருப்பையாக. நீ நாம் பார்க்கிறோம், நிறைய விசுவாசிகள் பொய் சொல்வது அசால்ட்டாக என்ன பண்ணுச்சு, மாறிச்சு. சாதாரணமா என்ன பண்றாங்க, பொய் சொல்றாங்க. இப்போ ஒரு ஊழியக்காரோ இல்லை விசுவாசி யாரோ ஒரு ஊழியக்காரோ ஒரு விசுவாசி என்ன பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணுவாங்க. இப்போ அவங்க தான் ஒரு இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்க, வந்திருப்பாங்க. நீ எங்க இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது கரெக்டான இடத்த சொல்லலைன்னா அதுவும் பொய் தான். தேவ சமூகத்தில் பொய்யாக என்ன பண்ணுறது மாறுது. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்கள் பொய்களை என்ன பண்றாங்க, பேசிக் கொண்டு இருக்கிறாங்க. தீர்க்கதரிசிகளை சொல்லி பொய்களை என்ன பண்றாங்க, பேசிக் கொண்டு இருக்கிறாங்க. நிறைய விசுவாசிகளை பொய்களை என்ன பண்றாங்க, பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். வேதம் சொல்றது பொய்யை தேவனாக கர்த்தர் என்ன பண்ணாரு, அருவருக்கிறார். நீ பொய் சொல்லாதிருப்பேன் சொல்லி 10 கட்டளைகளை ஒரு கட்டளை அந்த பொய்க்காகவே கர்த்தர் என்ன பண்ணிடுறாரு, ஒதுக்கிறார். அதே வேதம் சொல்றது பொய் சொல்லுகிறவன் என்ன பண்ணுவானா, நாசம் அடைவான். யாரோ தவறா நினைக்க வேணாம், இந்த வார்த்தை நான் சொல்லலை, ஏதோ ஊழியக்காரன் இருந்து நான் என்ன பண்ணல சொல்லலை, வேத வசனமா அதை என்ன பண்ணுது சொல்லுது. பொய் சொல்லுகிறவன் என்ன பண்ணுவாங்க, நாசம் அடைவார்கள். பொய் சொல்லுகிறவன் என்ன பண்ணுவானா, நதியின் காகங்கள் அதை என்ன பண்ணுமா, பிடுங்கும் என்று சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். வருகிற நாட்களில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவனாக கர்த்தர் பேசிக்கொள்ள வார்த்தைன்னா, பொய்களை நீங்க என்ன பண்ணுங்க, தவிர்த்து விடுங்க. பொய்களை ஒருபோதும் என்ன பண்ண பேசக்கூடாது. அப்ப பொய் சொல்லுவதா நாம் இருக்கும்போது அவருடைய நீதியை நம்ம எடுத்து என்ன பண்ணாது, நடப்பிக்க மாட்டாது. அதனால அந்த பொய்களை நீங்க என்ன பண்ண அருவருக்கணும். ஆனா நான் உங்களுக்கு நான் சொல்றேன், இந்த நேரத்துல பொய் வந்து சொல்லலாம். என்னடா ஒரு ஊழியக்காரு பொய் சொல்லலாம் சொல்லி இப்போ பொய் சொல்லக்கூடாதுன்னு பேசியிருந்தாரு, திடீர்னு பொய் சொல்லலாம்னு சொல்லி நீங்க என்ன பண்ணுவோம்னா தவறா நினைக்கணும்னா, இந்த ராகாப் ஸ்ரீ என்ன பண்றாங்கன்னா நீதிக்காக என்ன பண்றாங்க, பொய் சொல்றாங்க. இயேசுக்காக நீதிக்காக என்ன பண்ணலாம், பொய் சொல்லலாம். ஒரு ஜீவன் காப்பாற்றப்படுதுன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சகோதரர் ரட்சிக்கப்படுறாரு, அவங்க குடும்பத்துல வேற யாரும் என்ன பண்ணல, ரட்சிக்கப்படலை. அவரு சபைக்கு வருவதற்காக அவங்க தகப்பன தாயிடத்துல ஒரு சில பொய்களை என்ன பண்ணலாம், சொல்லலாம். அந்த ஒரு பொய்களை சொல்லும்போது இந்த பொய் எதுக்காகனா, இது தவறான பொய் இல்லை, நீதிக்காக இவர்கள் என்ன பண்றார்கள், பொய் சொல்றாங்க. அப்போ இயேசுக்காக நீதிக்காக நம்ம என்ன பண்ணலாம், பொய்களை நம்ம ஏறெடுக்கும் போது தேவன் நிச்சயமாக நம்ம என்ன பண்றாருன்னா அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்ப பாருங்க, இதை பொய் சொல்லி அவங்களை அனுப்பிச்சு என்ன பண்றாங்க, விட்டுட்டான். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும்போது யோசுவா 2:6 நாம் வாசிக்கிறோம். அவள் அவர்களை வீட்டின் மேல் ஏற பண்ணி வீட்டின் மேல் பரப்பப்பட்ட ஜன்னல் தட்டைக்குள்ளே மறைத்து என்ன பண்றாங்க, வைக்கிறான். அதே யோசுவா 2:9 நாம் வாசிக்கும் போது, கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை என்ன பண்ணாரு, ஒப்பு கொடுத்தார் என்றும், உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்குது என்றும், உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் சோர்ந்து போனார் என்று சொல்லி என்ன பண்ணுவேன், அறிவேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ராகாப் யாருன்னு பார்க்கும்போது தேவனை அறிந்துகிற ஒரு ஸ்திரீ அல்ல. இவங்க யாருன்னு பார்க்கும்போது ஒரு புறஜாதி ஸ்திரீயாக இருந்து இவங்க பேசுகிற விசுவாச வார்த்தையை, வலிமையான வார்த்தையை இந்த வேலையில நீங்க என்ன பண்ண வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த ரெண்டு பேர்களை சொல்றதான இந்த வார்த்தை இயேசுவை அனுப்பிச்ச அந்த ரெண்டு வேவுக்காரர்களை சொல்லுகிற விசுவாச வார்த்தைன்னா, கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை என்ன பண்ணாரு, ஒப்பு கொடுத்தார் என்றும். இன்னும் இவங்க கானான் தேசத்துக்குள்ள என்ன பண்ணல, வரல. ஆனா இந்த அவங்கள பயந்து நாங்க இருக்கிறாங்க. நம்ம எப்படி இந்த கானான் தேசத்துக்குள்ள நம்ம போவோம், சுற்றில என்ன பண்ண மதில் சேவர் இருக்குது, எரிகோ கோட்டை இருக்குன்னு சொல்லி பயந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த எரிகோ கோட்டை மேலதான் இந்த ராகாப் ஸ்ரீ என்ன பண்றாங்க இருக்கிறாங்க. அவங்க சொல்ற வார்த்தைனா, கர்த்தர் உங்களை தேசத்தை என்ன பண்ணாரு, இவங்க தேசத்துக்கே வரல.
தேசத்துக்கு வருவதற்கு முன்பதாக தேசத்தை ஒப்பு கொடுத்தா சொல்லி இவங்க என்ன பண்றாங்க? விசுவாசிக்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்ற வார்த்தை என்னன்னா, நீங்க விசுவாசிங்க. இன்னைக்கு கடன் பிடிச்சி இருக்கிறீங்களா? இன்னைக்கு வேதனையில இருக்கிறீங்களா? இன்னைக்கு நெருக்கடியில இருக்கிறீங்களா? இன்னைக்கு பாவத்துல இருக்கிறீங்களா? இன்னைக்கு சோர்வுல இருக்கிறீங்களா? மரணம் உங்களை என்ன பண்றது துரத்தி கொண்டு இருக்கிறதா? இயேசுவின் நாமத்தினால உங்களோட ஊழியக்காரனாக அறிவிக்கிறேன். இன்னைக்கு நான் இப்படி இருக்கிறேன், ஆனா அடுத்த நாள் கர்த்தர் என் தேவையை மாத்துவாரு. அடுத்த நாள் என் வாழ்வை மாறும். அடுத்த மாசம் நான் இப்படி இருக்க மாட்டேன், ஆசீர்வாதமாக இருப்பேன், சமாதானமாக இருப்பேன், நிம்மதியா இருப்பேன். ஏன்னா அவருடைய ரத்தத்தால் நான் கழுவப்பட்டு இருக்கிறேன். இயேசுவின் ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டு சொல்லி நீங்கள் விசுவாசித்தா தேவ மகிமை நிச்சயமாக நீங்கள் காண்பீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. விசுவாசம் வைக்கணும். இனி நான் இப்படி இருப்பேன், ஆனா அடுத்தது என் வாழ்க்கை என்ன பண்ண மாறணும்னு சொல்லி நீங்க என்ன பண்ண வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். அவங்க சொல்றாங்க, கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை என்ன பண்ணாரு? ஒப்பு கொடுத்தா. விசுவாசம் நடக்கிறது முன்பதாக அவங்க என்ன பண்றாங்க? விசுவாச வார்த்தையை அறிக்கை செய்யறாங்க. அடுத்து சொல்றாங்க, உங்களை பற்றிய எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது. முதல்ல என்ன பண்றாங்கன்னா விசுவாசத்தோடு பேசுறாங்க. அடுத்தது உங்களை பற்றி உங்களை பார்க்கும்போது எங்களை என்ன பிடிக்குதுன்னா திகில் பிடித்திருக்கிறது சொல்லி என்ன பண்ணுவான் நினைப்பான். இன்னைக்கு நாம் பலரை குறித்து என்ன பண்ணலாம்? பயப்படலாம். எதிர்காலத்தை குறித்து என்ன பண்ணலாம்? நாம் பயப்படலாம். ஆனா என் அன்பு ஜனங்களே, நமக்குள்ளாக இயேசுவின் ரத்தம் இருக்கும்போது நம்மை பார்க்கிறவர்களை தேவனாக கர்த்தர் திகில் பிடிக்கிற அளவுக்கு, நம்மை பார்த்தவர்களுக்கு பயம் உண்டாகிற அளவுக்கு, நம்மளை பார்த்தவர்கள் என்ன பண்ண வெக்கப்படுத்துற அளவுக்கு தேவனாக கர்த்தருடைய தலைகளை இயேசுவின் நாமத்தினால அவர் நிச்சயமாக உயர்த்தவர் வல்லவராக இருக்கிறார். உங்களை வாலாக்காமல் தலையாக்காவர் வல்லவராக இருக்கிறார். உங்களை கீழாக்காமல் மேலாக்காவர் என்ன பண்றாரு? வல்லவராக இருக்கிறார். அடுத்தவர் சொல்ற பாருங்க, உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் என்ன பண்ணார்கள்? சோர்ந்து போனார்கள் என்றார். மூணு வார்த்தை அறிக்கை செய்யறாங்க. என்னன்னு பார்க்கும்போது கர்த்தர் தேசத்தை என்ன பண்ணார்? ஒப்பு கொடுத்தார். உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு திகில் என்ன பண்ணும்போது உண்டாகிறது. அடுத்து சொல்றாரு பாருன்னா, உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு என்ன நடக்குதுன்னா சோர்ந்து போகிறோம். உங்களை பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம்? சோர்ந்து போகிறோம் சொல்லி ஒரு விசுவாச வார்த்தை என்ன பண்றாங்க? அறிக்கை வைக்கிறான். பாருங்க, இவங்க ரட்சிக்கப்படாதவர்கள், தேவனுடைய அன்பை குறிக்க அன்பை பற்றி அறியாது இருக்கிறவர்கள், எகிப்து நடந்த அற்புதங்கள், வனாந்தரத்தில் நடந்த அற்புதங்களை இவங்க என்ன பண்றாங்க? கேள்விப்பட்டு விசுவாச வார்த்தை என்ன பண்றாங்க? செய்யறாங்க. இவங்களுக்காக இயேசு ரத்தம் என்ன பண்ணல? சிந்தப்படல. ஆனா நமக்காக இயேசு ரத்தம் என்ன பண்ணப்பட்டுகிறது? சிந்தப்படுகிறது. எந்த பலவீனத்தோடு கூட நீங்கள் இருக்கிறீங்களோ இந்த நாள்ல, எந்த வியாதியா இருக்கலாம், பிபின் மத்தியில நீங்கள் இருக்கலாம், சுகரா இருக்கலாம், ஜுரமா இருக்கலாம், பிளட் கேன்சரா இருக்கலாம், பாருங்க எந்த ஒரு கிட்னி ப்ராப்ளமா இருக்கலாம், லிவர் ப்ராப்ளமா இருக்கலாம், எந்த சோர்வுகள், கேன்சர், எந்த வியாதியாக இருந்தாலும் உங்களுடைய ரத்தம் என் மேல பூசப்படுவதாக ஆண்டவரே, உங்க ரத்தம் என் மேல பூசப்படுவதாக ஆண்டவரே சொல்லி நீங்க ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுக்கும் போது அந்த 1 யோவான் 1 சொன்ன அந்த வார்த்தையின்படியாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி அது சுத்திகரிக்கிறது போல உங்களுடைய பாவங்களை நீக்கி அது நிச்சயமாக என்ன பண்ணும்? அது சுத்திகரிக்கும் என்பதை எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
அப்ப வாரம் வாரம் பாருங்க, அவருடைய சரீரத்தை நீங்க புசிக்கும் போது நீங்க சொல்ல வேண்டும். வேதம் சொல்வது ஏசாயால நம்ம என்ன பண்ண வாசிக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்கிறோம், நம்ம கொரிந்தியர் நாம் வாசிக்கிறோம். வேதம் சொல்றது, என்னுடைய தழும்புகளாலே நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லி. அப்ப ஏன் நம்மளுக்கு குணம் கிடைக்கல, ஏன் நம்ம சுகம் கிடைக்கல, ஏன் நம்மளால எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியலன்னா நம்மளுடைய அவிசுவாசத்தினால அதை நம்ம என்ன பண்ணுகிறோம், பெற்றுக்கொள்ள முடியல. பாருங்க, அவருடைய தழும்பு எதை குறிக்குதுன்னா, அந்த அப்பத்தை நம்மளுக்கு என்ன பண்றாங்க, வார வாரம் கொடுக்குறாங்க. பாருங்க, அந்த அப்பத்தை நம்ம சுடும்போது அந்த அப்பத்தின் மேலாக ஒரு தழல் என்ன பண்ணோம் உண்டாகும். ஒரு தழல், ஒரு பிரவுன் கலர்ல ஒரு தழல் என்ன பண்ணோம் உண்டாகும். அதுதான் எதை குறிக்கிறதுனா, இயேசு கிறிஸ்துவுடைய தழும்பை அது என்ன பண்ணுகிறது, குறிக்கிறது. அந்த தழும்பை நீங்க என்ன பண்ண புசிக்கும் போது, இது சாதாரண அப்பல்ல, இயேசு எனக்காக கல்வாரி மலை மேல அவருக்காக எனக்காக சிந்தப்பட்ட ரத்தமாக அவருடைய சரீரமாக இருக்கிறது. எனக்காக, என் குடும்பத்துக்காக, என் பிள்ளைகளுக்காக, என் சந்ததிக்காக அவருடைய சரீரம் என்ன பண்ணப்படுகிறது, விற்கப்படுகிறது. அவர் ரத்தம் என்ன பண்ணப்படுகிறது, சிந்தப்படுகிறது. அவருடைய உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாமல் எனக்காக அவர் சிந்தினார் என்பதை நீங்கள் விசுவாசித்தா, உங்க ஊழியக்கார விசுவாசிப்பதில், உங்களுக்காக மற்ற ஜனங்களை விசுவாசிப்பதில் நீங்க விசுவாசிக்க வேண்டும். அதை வேதம் சொல்லுது, நீ விசுவாசித்தா தேவ மகிமை காண்பாய். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் அது என்ன பண்ணப்படும், கூடும். விசுவாசம் நம்பப்படும் உறுதியும், காணப்படாத நிச்சயமாக என்ன பண்ணுறது, காணப்படுது. இந்த நாளில இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தின் வல்லமையை குறித்து நம்ம என்ன பண்ண வரோம், பேசிட்டு வருகிறோம், போதித்துக் கொண்டு வருகிறோம். இந்த வார்த்தையை நீ கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு என்ன பண்ணனா, ஒவ்வொரு நாளும் அவர் இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை நீங்க என்ன பண்ணணும், விசுவாசிக்கணும். புறஜாதியாக இருக்கிற இந்த ஸ்திரீ என்ன பண்ண விசுவாசிக்கும் போது ஒரு அற்புதத்தை என்ன பண்ணாங்க, பெற்றுக்கொண்டது போல நீங்களும் என்ன பண்ணோம், ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணா இயேசு ரத்தத்தை என்ன பண்ணோம், விசுவாசிக்கும் போது எப்போதும் அவர் ரத்தத்தை நீங்க என்ன பண்ணா பயன்படுத்துகிற பிள்ளைகளாக என்ன பண்ணப்பட்டோம் இருக்க வேண்டும். இந்த உலகத்துல நம்மை மீட்பதற்காகவே, நம்மை ரட்சிப்பதற்காகவே, நம்ம சமாதான வாழ்வு என்பதற்காகவே தேவன் நமக்காக அந்த கல்வாரி சிலுவையில ரத்தத்தை அவர் சிந்திருக்கிறார். அவர் சொன்ன அந்த வார்த்தை, அந்த கல்வாரி சிலுவையில் இருக்கும்போது அவர் சொன்னாரு, உங்களுக்காக லட்சக்கணக்கான பணங்களையும் சொத்துக்களும் உங்களுக்காக எழுதி வைக்கிறார் சொல்ல. அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து விட்டு போகிற சொன்னவர் அந்த சமாதானத்தை உங்களுக்கு வைத்து விட்டு போகிறார். அதை விசுவாசம் வைத்து நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது தேவ மகிமை நீங்கள் காண்பீர்கள் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அவருடைய ரத்தம் உங்களுடைய எல்லா சாபத்தை நீக்கி உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாம் இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.